வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம். மனக்கண்ணாடி. பத்திரிகையில் வரும் செய்திகள், என் கண்ணில் பட்டவைகள், என் மனதை தொட்டவைகள் ஆகியவற்றை பற்றி என்னுடைய கருத்துக்களை உங்களுடன் பகிரும் இந்த நிகழ்ச்சி. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில் ஒரு 2-3 விஷயங்களை பற்றி நாம் ஒன்று பார்ப்போம். முதலில் தமிழக தொல்பொருள் அகழாராய்ச்சி நம்ம கீழடி, வெம்பக்கோட்டை, விருதுநகர் மாவட்டம் இங்கெல்லாம் நடந்துட்டு இருக்கிறோம். அப்படி நடக்கிற அந்த அகழாராய்ச்சியில் போன வாரம் வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு சின்ன ஐட்டம் ஒன்று கிடைச்சிருக்கு உங்களுக்கு. இந்த பகுதிகள்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 6000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மக்களெல்லாம் அங்கே இருந்த மாதிரி ஒரு சான்றுகள் வந்து அங்கே கிடைச்சிருக்கு மக்களுக்கு, நம்மளுடைய ஆராய்ச்சியாளர்களுக்கு. அவர்கள் பயன்படுத்திய அந்த கருவிகள் செய்வதற்கு பயன்படுத்தக்கூடிய கருவிகள், ஒரு கருவியை செய்யறதுக்கு இன்னொரு கருவி வேணும் இல்லையா, அப்படிப்பட்டவை. அப்புறம் வந்து ஜாஸ்பர் அப்படின்னு சொல்கிற அந்த கல், அதுக்கப்புறம் செம்பால் ஆன சில நாணயங்கள், அதுக்கப்புறம் சுடு களிமண் அதனால் செய்யப்பட்ட குதிரை பொம்மை, இவையெல்லாம் வந்து அங்கே கிடைச்சிருக்கு. அதில் சமீபத்தில் போன வாரம் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த கரிசல குளம்னு சொல்லிட்டு ஒரு வெம்பக்கோட்டை, அந்த விருதுநகர், அந்த இடத்துல வந்து ஒரு தங்க மணி வந்து கிடைச்சிருக்கு. குட்டி, அதாவது மணின்னா அந்த குண்டு மணி மாதிரி குட்டியா தங்கத்தில் ஆனது. ஸோ அது பேர் வந்து அதெல்லாம் பார்க்கும்போது சங்க இலக்கியத்தில் அதை பற்றி சில குறிப்புகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்களுக்கு ஒரு க்ளூ கிடைக்குது. சங்க இலக்கியத்தில் இதை வந்து ஒரு காசு அப்படின்னு சொல்கிறாங்க அந்த அணிகலனை. அந்த அணிகலன் அதாவது இந்த கற்கள், அப்புறம் மற்ற சங்கு, இவற்றையெல்லாம் கோர்த்து அது ஒரு அணிகலமாக வந்து பெண்கள் வந்து அவங்களோட இடுப்புலையும் சரி கையிலையும் சரி குழந்தைகளுடைய கால் அதெல்லாம் அணியக்கூடிய அந்த அணிகலனுக்கு பேர் வந்து காசு அப்படின்னு சொல்லி ஒரு அந்த வார்த்தை வந்து சங்க பாடல்களில் வருகிறது. நெடுநல் வாடை அப்படின்னு சொல்ற அதுல வந்து ஒரு குறிப்பு வருது. சங்கு வளையல்கள் கையில் அணிவதனால் ஏற்பட்ட அந்த தழும்பு உள்ள அந்த கரத்துல தங்கத்தினாலான அந்த சின்ன குண்டுமணியை அந்த பெண் தலைவி அணிந்திருந்தாள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரி வருது அந்த நெடுநல் வாடையில ஒரு தலைவியுடைய கையை பற்றி வர்ணிக்கும் போது. அதே மாதிரி அகநானூர்ல பார்த்தீங்கன்னா அதுல ஒரு ரெண்டே ரெண்டு லைன் வந்து பளுங்கின் துளைக்காசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை. அதை பளிங்கினால் ஆன கல், அதை துளை போட்டு அது அணிகலனால் அழிஞ்சிருக்கக்கூடிய ஒரு அணிகலன். அதுதான் காசுங்கிறது அணிகலனுங்கிறதுக்கு ஒரு அந்த வார்த்தைக்கு ஒப்பான அதை பயன்படுத்தியிருக்கிறாங்க. காசுங்கிற வார்த்தையை அணிகலனுக்கு பயன்படுத்தியிருக்கிறார்கள், அது அங்கே வருது. அதே மாதிரி குறுந்தொகையில பார்த்தீங்கன்னா புது நூல் பதித்த புது நூல் பதித்த பொற்காசு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வருது. புது நூல் நுழைத்த பொற்காசு அப்படின்னு. பொற்காசுன்னா அந்த மணி பேர் தான் அந்த காசு அப்படின்னு சொல்றாங்க. அந்த மணினா குண்டு மணி மாதிரி குட்டியா இருக்குது, அதுல ஒரு ஓட்டை இருக்குது, அதுல நூல் வந்து கோர்த்துருக்குறாங்க. புது நூல் நுழைத்த பொற்காசு அப்படின்னு சொல்லி அந்த ஒரு வார்த்தை வந்து குறுந்தொகையில வருது. ஸோ இந்த இடத்துல என்ன சொல்ல வரேன்னா, அந்த காசு அப்படின்னு சொல்றது ஒரு அணிகலனா வந்து பயன்படுத்தி அந்த சொல் வந்து பயன்படுத்தி இருக்கிறது. அதை இப்போ கூட அதை பார்த்தீங்கன்னா அந்த காசு மாலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பயன்படுத்துறோம் இல்லையா, அதே வார்த்தை காசு மாலை அப்படின்னு சொல்லி இன்னும் கூட நம்மளுடைய ஜுவல்லரி ஷாப்ஸ்லாம் விற்கிறது. கிட்டத்தட்ட 2000 3000 வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்தப்பட்ட அந்த சொல் காசுங்கிறது ஒரு அணிகலனை குறிக்கிறது. அதுதான் இங்கே வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சங்க காலம், அதாவது 300 கிறிஸ்துவுக்கு முன்னாடி 300 வருஷங்களுக்கு முன்னாடி, அதுல வந்து ரோமாபுரியிலிருந்து வந்த வாணிகங்கள் நம்மளுடைய தமிழகத்துக்கும் ரோம் நாட்டிற்கும் நிறைய வாணிகங்கள் அப்போ நடந்திருக்கிறது. அப்போ அந்த ஊர்ல இருந்து எங்க ஊருக்கு வரும்போது அங்க இருக்கிற அந்த நாணயங்கள் வந்து இங்க வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த நாணயங்கள் வந்து கொஞ்சம் அழகா இருக்கிறனால இந்த பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்களாம், அதை வந்து அவங்களுடைய அந்த காசு மாலை இருக்குல்ல, அந்த மாலை இடுப்புலையோ கையிலையோ அணிகிற அந்த மாலை, அது காசுன்னு பேரு. அது கூட இந்த நாணயத்தையும் சேர்த்து இதில் கொஞ்சம் டிசைன்ஸ்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குமா அந்த நாணயத்துல, அது வந்து வட்டமாக ஓட்டை போட்டிருக்கும் போல இருக்கு. அதை வந்து இவங்க வந்து அந்த இதில் வந்து அணிஞ்சிப்பாங்களாம். ஆகவே அந்த நாணயம் அப்படிங்கிறது, இந்த காசுங்கிறது நாணயத்தை குறிப்பதற்கும் பயன்படுத்துறதுக்கும் மாறி, அது அந்த பயன்பாடு வந்து மாறி இருக்கு. முன்னாடி காசுங்கிறது வெறும் அணிகலனை மட்டும் குறிக்குது. ஆனா இந்த ரோமாபுரி நாணயம் உள்ள வரும்போது அந்த நாணயம் வந்து காசு கூட சேர்ந்து அந்த அணிகலனு கூட பயன்படுத்தப்படும் போது அந்த நாணயமும் காசும் ஒன்றா ஆகி போய் காசுனாவே நாணயம்ங்கிற ஒரு ஒரு கருத்துக்கு பொருளுக்கு பின்னாடி மாறிப்படுது. அதே இது அப்புறம் பார்த்தீங்கன்னா அது அப்படிதான் மருவி காலனி ஆதிக்கத்துல வெள்ளையர்கள் கீழே பார்க்கும்போது கேஷ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருது பார்த்தீங்களா. அதுவும் இந்த காசோட ஒத்தின ஒரு ஒப்பீடு செய்யக்கூடிய ஒரு வார்த்தை, இங்கிலீஷோடைய வார்த்தை வேர்டு கேஷ் அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழோட காசு அப்படிங்கிற ஒரு இதோட மறு என்ன சொல்றது, மறு உருவம் அப்படின்னு சொல்லலாம். அதில் அது கரெக்டாக அப்படி மருவி அப்படி அங்கே கேஷ்னு அப்படின்னு சொல்லி வருது அதில். ஸோ இந்த விதத்தில் பார்க்கும்போது என்ன தெரிகிறதுனா, அந்த காலத்துல தங்கத்தினால் ஆன இந்த வாட்டி கிடைச்சிருக்க அந்த கரிசலங்காலம் இதுல வந்து கிடைச்சிருக்கிறது பார்க்க தங்கத்திலான ஒரு சின்ன குண்டுமணி. அப்போ அந்த காலத்துல தங்கத்தையே செய்யக்கூடிய அளவுக்கு இது 2000 வருஷம் பிசி அப்பவே வந்து அவங்க தங்கத்தினால் ஆன இதை வந்து தங்கத்தை உருவாக்கக்கூடிய திறனும் அதனுடைய பயன்படுத்தக்கூடிய அறிவும் வந்து அந்த காலத்துல இருந்திருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த காலத்து தமிழர்கள் பார்க்கும்போது பொண்ணு பொருள் நல்ல அறிவோட இருந்திருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இந்த வெம்பக்கோட்டை நம்ம அகழ்வாராய்ச்சியில் கிடைச்ச அந்த சான்றுகள் வந்து நம்மளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இதை பற்றி டீட்டெயிலாக இன்னொரு பதிவில் நான் நல்லா விளக்கமாக சொல்கிறேன். இது வந்து ஷார்ட் அந்த குண்டுமணி கிடைச்சதை பற்றி ஒரு சின்ன தகவல். அடுத்தபடியாக இதே சரித்திர நிகழ்ச்சியில் இன்னொரு நிகழ்ச்சி பார்க்கும்போது இந்த கங்கை கொண்ட சோழபுரம் சொல்லிட்டு ஒன்று திருச்சி பக்கத்தில் இந்த பக்கம் இருக்கிறது, பெரம்பலூர் அந்த சைடில். அங்கே வந்து கங்கை கொண்ட சோழீஸ்வரம் கோயில் ஒன்று இருக்குது. அந்த கோவிலுக்கு பக்கத்தில் வந்து சுற்றி இதில் வந்து அந்த கொற்றவை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்து சோழர்கள் வந்து போருக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த கொற்றவை, அதாவது துர்க்கை அப்படின்னு சொல்றது, அவங்க அந்த காலத்துல சங்க காலத்துல அது கொற்றவைன்னு சொல்லுவாங்க. அதை வந்து அந்த சாமியை கும்பிட்டுட்டு தான் போருக்கு போவாங்களாம். அந்த கொற்றவை சிலை வந்து அந்த வழிபாட்டுக்குரிய அந்த உருவம் சிலை, கடவுள் சிலை வந்து அந்த சோழீஸ்வரம் கங்கை கொண்ட சோழீஸ்வரம் அந்த கோவிலை சுற்றி ஒரு 5-5 கிலோமீட்டருக்கு ஒன்ஸ் கரெக்டாக எல்லா திக்குகளையும் அந்த கொற்றவை சிலையை வைத்திருக்கிறாங்க. அந்த சிலையோட சுவாரஸ்யம் என்னன்னா, அது வந்து எங்கேருந்து கொண்டு வரப்பட்டதுன்னு பார்த்தோம்னா, சோழர்களுடைய ராஜராஜ சோழன் நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நீங்கள் பொன்னியின் செல்வனில் வந்த அந்த ராஜராஜ சோழன், அவர் வந்து ஃபேமஸ் கிங். அவரோட மகன் ராஜேந்திர சோழன், அவர் காலத்துல தான் சோழருடைய எம்பையர் வந்து கிட்டத்தட்ட இந்தோனேஷியா வரைக்கும் போய் அந்த பக்கம் அந்த அளவுக்கு கடல் கடந்து நம்மளுடைய தமிழகத்தோட பெருமை சோழ பேரரசு போச்சு. அது மாதிரி கங்கை அங்கே போய் அங்கே இருக்கிற ராஜா எல்லாம் அதை வின் பண்ணி வந்திருக்கிறாரு. அப்படி போகும்போது கலிங்கத்தையும் வென்று அப்படியே கங்கை வரைக்கும் போறார். அங்கேருந்து போயிட்டு அங்கேருந்து மண்ணெல்லாம் கொண்டு வந்து அதுக்கப்புறம் இங்கே வந்து அந்த வெற்றியை கொண்டாடும் வழி தான் கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நகரத்தையே நிர்மாணிக்கிறார். இங்கே தஞ்சை பெரிய கோவிலில் இருக்கிற மாதிரியே அந்த கோவில் வந்து இங்கே பண்ணணும், பிரகதீஸ்வரர் கோயில் மாதிரியே ஒரு கோயில். அவங்க அப்பா வந்து தஞ்சை பெரிய கோயில் பண்றார், அதே மாதிரி ஒரு கோயிலை வந்து தான் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த ராஜேந்திர சோழன் வந்து இந்த இடத்துல பண்றாரு. அந்த அளவுக்கு ஒரு ஃபேமஸ் ஆச்சு, ஆனால் ஆகலைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க அந்த கோவில். அந்த கொற்றவை சிலை என்னன்னா, இங்கிருந்து இவர் வந்து ஆட்சி காலம் வந்து 1014ல இருந்து 1044 வரைக்கும் கிபி, கிட்டத்தட்ட ஒரு 1000, 1200, 1000 வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன். 1000 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே அவர் இருந்திருக்கிறார். அவர் அதில் வந்து 1014லேருந்து 1044 வரைக்கும் அவர் ஆட்சி புரிகிறார். அதில் 1021, 22 அந்த வாக்கில் தான் கலிங்கத்துக்கு மேலே படையெடுத்து போய், கலிங்கம்னா நம்மளுடைய ஒரிசா, இப்போ இருக்கிற ஒரிசா மாநிலம் தான் அந்த காலத்தில் கலிங்கம் சொல்கிறோம். அங்கே இருக்கிற அந்த ராஜாங்களை வெற்றி கொண்டு அங்கிருந்து அந்த கொற்றவை சிலையை இங்கே கொண்டு வந்ததாக சொல்லுகிறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு ஃபர்தராக போய் இதில் போய் கங்கையிலலாம் போய் அந்த பக்கம் இருக்கிற ராஜாலாம் வென்று திரும்பி கொண்டு வர்றாரு. இங்கே வந்து 1035 அந்த கங்கை சோழீஸ்வரம் அந்த கோவில் வந்து கட்டுறாரு. கங்கை கொண்ட சோழபுரம் அந்த நகர், அது நடுவில் அந்த கோவில், அந்த கோவிலை சுற்றி தான் இந்த கொற்றவை சிலையை வந்து வச்சிருக்கிறாரு அப்படின்றது தெரிய வருது. ஸோ இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட். அதுக்கு அடுத்தது ஒரு ஒரு மனதை தொட்ட ஒரு ஒரு நபரை பற்றி பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன் அவங்களை பற்றி. அருணிமா சின்ஹா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி, ஒரு மாற்றுத்திறனாளி. அவங்க அதாவது நல்லா தான் இருந்தாங்க. அவங்க நல்லா இருந்து ஒழுங்காக இருக்க ஒரு நல்ல துடிப்பான ஒரு பெண்மணி. அவங்க வந்து ஒரு 2011 அந்த வாக்கில் வந்து லக்னோலேருந்து டெல்லிக்கு போகும்போது ட்ரெயினில் வந்து கொள்ளைக்காரர்கள் வந்து அவர்கிட்ட அந்த பையன் வந்து பிடுங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்போது இந்த பெண் வந்து அவங்க கூட போராடும் போது அவங்க வந்து இந்த பெண்ணை வந்து ட்ரெயின்லேருந்து தள்ளி விட்டுறாங்க. இந்த பெண் வந்து கீழே அந்த ஓடுற ட்ரெயின்லேருந்து கீழே விழுந்து பக்கத்து ட்ராக்ல கீழே விழுந்துடுறாங்க. விழுந்ததோடு இல்லாமல் அந்த சமயம் பார்த்து இன்னொரு ட்ரெயின் வந்து கொஞ்ச நேரத்தில் அந்த பக்கம் வந்திருக்குது. அப்போது இவங்களுடைய கால் ஒரு கால் வந்து துண்டாக்கப்பட்டு விட்டது. கால் போய் அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதுக்கப்புறம் கொண்டு போய் ரொம்ப மனசு நொடிஞ்சு போய் அதுக்கப்புறம் வந்து ரயில்வேலேயே அவங்களுக்கு வந்து ஒரு வேலை போட்டு கொடுக்குறாங்க. ரயில்வேல வேலை செஞ்சப்ப கூட அவங்களுக்கு வந்து அவங்க மனசுல வந்து ஒரு சாதாரணமாக இந்த மாதிரி அடிபட்டு போச்சு, வாழ்க்கையே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு நொந்து போய் இருக்கிற சமயத்துல அவங்க மனசுல வந்து ஒரு வெளிச்சம் வருது. இந்த வாழ்க்கையில ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும், யாருமே செய்யாத ஒன்று வந்து நம்ம அச்சீவ் பண்ணணும், நம்ம என்னென்னலாம் செய்யணும்னு நினைச்சோம், ஆனால் அதுக்கு தகுந்தபடி கால் ஒத்துழைக்கல, ஆனாலும் ஒன்று செய்யணும் அப்படின்றது மனசுல வந்து நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவன் மனசுல தோறது, சாதாரணமா இல்லாத ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் செய்யக்கூடிய காரியம் கூட கிடையாது, செய்ய முடியாத ஒரு காரியத்தை தான் செய்யணும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிறாங்க. ஸோ கால் அடிபட்டு ஒரு கால் எடுக்கப்பட்ட அந்த பெண்மணி மனசுல வந்து எப்படி தோணுதுன்னா, மலையில ஏறணும் அப்படின்னு தோன்றுறது, ஒரு ஆர்வம் வருது. அதுக்கப்புறம் அந்த 2012 அது பார்க்கல அங்கே இமாச்சல் பிரதேஷ் அங்கே வந்து இந்த மவுண்டனேரிங், அதில் வந்து நேரு மவுண்டனேரிங் ஸ்கூல், அதில் வந்து அவங்க ஜாயின் பண்ணுறாங்க. அந்த மவுண்டனேரிங் ஸ்கூலில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்களுடைய கால் நடக்க முடியாது அந்த பிரச்சனை இருந்தாலும் கூட, வலி, கால் நடக்க முடியாத பிரச்சனை, அத்தனை பிரச்சனையும் மீறி அந்த பெண்மணி வந்து அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அவங்களுடைய அந்த மவுண்டனேரிங் பயிற்சியை வந்து நல்லா பண்ணி அதுக்கப்புறம் 2013 வந்து மவுண்ட் எவரெஸ்ட் மேலே அந்த பெண் வந்து ஏறுறாங்க. மாற்றுத்திறனாளி முதல் முதல்ல எவரெஸ்ட் மேலே ஏறின மாற்றுத்திறனாளி பெண்மணி வந்து அருணிமா சின்ஹா அப்படின்னு சொல்ற இந்த பெண். அதோட அவளுடைய வேகம் வந்து முடியல. இந்த உலகத்துல மொத்தம் 7 கண்டம் இருக்கு. அந்த 7 கண்டத்திலும் ஒரு ஒரு கண்டத்திலையும் உயர்ந்த சிகரம் என்னன்னு தேடி கண்டுபிடிச்சு அந்த சிகரத்து மேலெல்லாம் ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஆர்வம் வருது. அது பிரகாரம் பார்க்கும்போது யூரோப்பு, ஏசியா பண்ணிட்டாங்க. Europe, North America, South America, Australia, Africa, இது போல மற்ற எல்லா 6 கண்டத்துலையும் வந்து பண்ணி முடிக்கிறாங்க. 2014 19 வாக்கில் வந்து எல்லா 14லேருந்து 19க்குள்ளே எல்லா 6 கண்டங்களிலும் அவங்க வந்து ஏறிடுறாங்க. இருக்கிற உயரமான சிலை, அந்தந்த கண்டத்தில் இருக்க உயரமான சிலையை ஏறி முதல் பெண்மணி அப்படிங்கிற ஒரு பேரை வாங்குறாங்க, மாற்றுத்திறனாளி பெண்ணி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அண்டார்டிகால 2019 அண்டார்டிகால இருக்கிற உயரமான சிலை மேலே ஏறி, அவ்வளோ பனியும் வெளியும் இருக்கிற அந்த காண்டினென்ட்ல மேலே ஏறி அந்த ஒரு சாதனை, அதாவது 7 கண்டங்களிலும் இருக்கிற உயரமான சிலையை உயரமான சிகரத்தை ஏறி அடைந்த ஒரே மாற்றுத்திறனாளி பெண்மணி அப்படிங்கிற ஒரு பேரை வந்து இந்த பெண்மணி பெறுறாங்க. எவ்வளோ ஒரு அந்த ஒண்ணுமே குற்றுயிரும் குலை உயிருமாக கிடந்த ஒரு பெண்மணி, லைஃப் இருக்குமா இல்லையா, சாவின் விளிம்புக்கே போய் வெளியில வந்த பெண்மணி, ஒரு சாதாரண வாழ்க்கையை நடத்தக்கூடாதுங்கிற ஒரு டிட்டர்மினேஷனோட ஒரு உயர்ந்த ஒரு அச்சீவ்மெண்ட் செய்யணும், அதுவும் ஒரு மாற்றுத்திறனாலே என்ன செய்ய முடியும்னு நினைச்சிருந்த சமயத்துல யாருமே ஈவன் சாதாரண ஆளும் கூட செய்ய முடியாத ஒரு சாதனையை தான் செஞ்சு காட்டணும் அப்படிங்கிற ஒரு மனசுல அந்த வேகத்தையும் அந்த உத்வேகத்தையும் வளர்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்தபடி அவங்க பயிற்சி எடுத்து விடாமுயற்சி பயிற்சி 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 விடாமுயற்சியுடன் இந்த வழி 7 கண்டங்களில் இருக்கிற உயரமான சிகரங்களை ஏறி அடைந்த ஒரே பெண்மணி அப்படின்னு சொல்ற ஒரு சாதனையை இந்த பெண்மணி நடத்தி காட்டியிருக்கிறார். அவருக்கு நம்மளுடைய நிஜமா அவரை பற்றி நாம் பெருமைப்படுவோம். இத்துடன் இந்த கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வது மிக்க நன்றி. நன்றி, வணக்கம். ராஜராஜன் வாசன், இந்திய மறுமலர்ச்சி இயக்கம்.